சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
J N N Institute of Engineering, Chennai. Join C S C, A I N D S, Cybersecurity, V L S I Design, M B A and more. Counseling code double one two six.
விஐபிக்கு வந்து பாம்பு த்ரெட் இருக்குது, ஏர்போர்ட் வந்து பந்தோபஸ்து வரணும்னு சொல்லி நாலு மணிக்கு நானும் ராஜகுருன்னு ஒரு இன்ஸ்பெக்டர் பேட்ச்மேட் ஸ்ரீபெரும்புதூர் வரலும் போய் ரிங் ரவுண்டு அந்த பாம்பு டிடெக்ட் பண்ணிவிட்டு அவர் கூட திரும்பி வரணும். பூந்தமல்லாம் தாண்டி போகும்போது ஒரே ஒரே கசமுசா கசமுசான்னு ஒரே ராஜகுரு இப்படி போகிறாரு, நான் இப்போ முன்னாடி போனேன். ஒரு எஸ்பி அவர் இக்பால் இருக்கார், ஒரு கிராஸ் பண்ணார் எஸ்பி. சரி விஷ் பண்ணிட்டு திருமணம் பாருங்க வெடிச்சு. எனக்கு வந்து முதுகில் அடித்து குப்புற விழுந்துட்டேன். எனக்கு ரெண்டு காது ஜவ்வும் கிழிஞ்சு போச்சு, முதுகில் அடிபட்டு போச்சு. பார்த்தா ஒருத்தரில் எல்லா பேரும் அப்படியே கிடக்குறாங்க. எழுந்திருக்கிறேன், காலை பிடிச்சிருக்கிற மாதிரி இருந்தது. என்னன்னு பார்த்தா சார் ரொம்ப அடிபட்டு போச்சு சார், ஹெல்ப் பண்ணுங்க சார் அப்படின்னு. பார்த்தா ஒருத்தரை காணும், எல்லாம் ஓட்டம் பயந்து போயிட்டாங்க. நிறைய பேர் அடிபட்டு கிடக்குறாங்க.
அப்போ என்ன பேசிக்கிறாங்கன்னா, கலைஞருக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு பேசியிருக்காங்க. ஜெயலலிதாவுக்கு தெரியுன்றதுனால தான் ஜெயலலிதா வரலன்னு பேசுகிறாங்க.
நாலு இடத்துல டீம் தயார் பண்ணிருக்கான். இங்கே இல்லைன்னா ஏதாவது ஒரு இடத்துல பண்ணி ஆகணும்.
இந்த கொன்னானே அக்யூஸ்ட் ஒரு ஏரியாவில் நடமாடின தகவல்லாம் எங்களை வந்துச்சு. ஆனால் இவன் தான் எங்களை கொல்ல போகிறான்றது எங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
இந்தியா கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று அடிஷனல் எஸ்பியாக இருக்கும் மிஸ்டர் ரங்கராஜன் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். ரங்கராஜன் பல்வேறு மாவட்டங்களிலும் மிகவும் நேர்மையாகவும் எவ்வளோ வழக்குகளையும் சாதித்திருக்கிறார். அவர் சாதித்த வழக்குகளில் மிக முக்கியமான வழக்கில் ஒன்றுதான் rajiv gandhi அவர்கள் கொலையின் போது இக்பால் எஸ்பி இருந்த பொழுது அவர்கள் அருகில் நின்று மிகவும் உதவி செய்த ரங்கராஜன் அவர்கள் வாழ்த்துகிறேன். வணக்கம்.
நான் செங்கல்பட்டு ஈஸ்ட்டு, அது வந்து ஸ்ரீபெரும்புதூர் வந்து காஞ்சிபுரம் ஜில்லா, அதுக்கு வேறு எஸ்பி, இதுக்கு வேறு எஸ்பி. மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டுக்கு வந்து நீ வந்து பந்தோபஸ்து வரணும்னு சொல்லி நாலு மணிக்கு நானும் ராஜகுருன்னு ஒரு இன்ஸ்பெக்டர் என் பேட்ச்மேட்.
ராஜகுருவா?
ராஜகுரு என் batchmate.
உங்கள் பேட்ச்மேட். Very good, very good. ஆ
அவருக்கு அவருக்கு வந்து என்ன டியூட்டின்னா பாம் டிடெக்டிவ்.
ம் ம்
நான் வந்து ரிங் ரவுண்ட். எனக்கு அஞ்சு எஸ்ஐ விஐபி சுற்றி டியூட்டி பார்க்கணும். நாலு மணிக்கெல்லாம் போய் ரிப்போர்ட் பண்ணிட்டு அங்கே வெயிட் பண்ணுறோம்.
ராஜகுரு நீங்கள்.
நான் பார்ட்டியோட அங்கே வந்து எஸ்பி வந்து திரு நடராஜன் அவர்கள்,
ம் எஸ்பி நடராஜன் சொன்னால் இன்னைக்கு டிஜிபி மயிலாப்பூர் எம்எல்ஏ ஆக இருக்கும் நடராஜ் அவர்கள்.
மயிலாப்பூர் எம்எல்ஏ இருந்தார். அவர்கிட்ட இருந்து ராஜகுருவுக்கு ஃபோன் வருது நாலு மணிக்கு, விஐபிக்கு வந்து பாம்பு த்ரெட் இருக்குது, அதனால் நீங்களும் ரங்கராஜனும் ஸ்ரீபெரும்புதூர் வரலும் போய் ரிங் ரவுண்டு அந்த பாம்பு டிடெக்ட் பண்ணிவிட்டு அவர் கூட திரும்பி வரணும்.
சரி. ஆ
இது நீங்கள் உங்கள் ஜி ஜில்லாவோட திரும்புறது கிடையாது அப்படின்னு சொல்லி உத்தரவு.
சரி சரி சரி.
அவர் வந்து என்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி எஸ்பி சொல்கிறாருங்க ரங்கராஜன் ஒன்று.
ம்
சரி போகலாம், நம்ம நான் போய் டியூட்டி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்.
ம் அது எந்த மாதம்?
தொண்ணூத்தொன்று மே மாதம் இருபத்தொன்னாந்தேதி நடந்தது.
சரி.
இருந்தோடனே என்ன ரங்கராஜன் இப்படி சொல்கிறாங்க, போயிட்டு வருவோம் நம்ம. அப்புறம் எல்லாம் பேசிகிட்டே இருக்கும்போது ஃப்ளைட் டிலே ஆகி போச்சு, லேட்டாக வந்தார். சரின்னு சொல்லிட்டு எல்லாம் பூந்தமல்லாம் தாண்டி போகும்போது ஒரே ஒரே கசமுசா கசமுசான்னு ஒரே கும்பல் கும்பல் கூட்டம்.
கூட்டம், ஒரே கூட்டம், குரிசல்.
ராஜ ஒரு ராஜகுரு இப்படி போகிறாரு, நான் இப்போ முன்னாடி போனேன். ஒரு எஸ்பி அவர் இக்பால் இருக்கார், மாலை போட்டு போட்டு எல்லாம் டிசி எஸ்பி
யார்? இ இக்பால் இந்த தேதி அவர் இறந்த இறந்துட்டார். அவர் இருக்காருங்க.
அவர் அவர் எஸ்பி அப்படியே பார்த்துட்டு அப்படியே இருங்க அப்படின்னாரு.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இப்படி நான் குறு கிட்டக்க போகலான்னு பண்ணி கிராஸ் பண்ணி போகலான்னு போனால் ஒரு கிராஸ் பண்ணார் எஸ்பி.
ம்
சரி விஷ் பண்ணிட்டு திருமணம் பாருங்கள், வெடிச்சிருச்சு.
ஓ
அடித்த உடனே எனக்கு வந்து முதுகில் அடித்து குப்புற விழுந்துட்டேன்.
ஓ அடிபட்டு விழுந்துட்டீங்க.
ஆமாம், குண்டடி போட்டு வந்து ரெண்டு காது ஜவ்வு போயிடுச்சு.
ஆடடே. ஆ
நான் போயிட்டேன்னு நினச்சேன், உயிர் போயிடுச்சுன்னு நினச்சேன், அவர் வந்துருச்சு. அப்படி எழுந்துச்சு பார்த்து பார்த்தா ஒருத்தரில் எல்லாம் போய் அப்படியே கிடக்குறாங்க.
ஆ
அப்படியே பார்த்து பார்த்தா எழுந்திருக்கிறேன், காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருந்தது. என்னன்னு பார்த்தா எனக்கு என்ன கூட இருந்த எஸ்ஐ, ஒரு எஸ்ஐ ஆல்பர்ட் தயாகரன், நான் இன்ஸ்பெக்டர், அவர் எஸ்ஐ.
தயாகரன். தயாகரன். ஓ, உங்கள் கீழே ஒர்க் பண்ணவர்.
எங்கள் ரிங் ரவுண்ட் ரூட்டில் அவர் ஒருத்தர்.
சரி.
சார் ரொம்ப அடிபட்டு போச்சு சார், ஹெல்ப் பண்ணுங்க சார் அப்படின்னு. பார்த்தா ஒருத்தரை காணும், எல்லாம் ஓட்டா பயந்து போயிட்டாங்க. நிறைய பேர் அடிபட்டு கிடக்குறாங்க. அப்படியே பார்த்தா நாங்கள் வந்த வண்டி ரொம்ப தூரமாக இருந்தது. வர சொல்லி பிடிச்சி மல்லு கட்டி தூக்கி கொண்டு வண்டியில் ஏற்றி, நீ கொண்டு போப்பா, ரொம்ப சீரியஸாக இருக்குது, நான் அப்புறம் பார்த்துக்குறேன் அப்படின்னு அனுப்பிவிட்டு ராமச்சந்திராவுக்கு அனுப்பிச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்து பொழைச்சிக்கிட்டான். He gave a statement because of Rangarajan save my life அப்படின்னு.
ம் ஓ, வண்டர்ஃபுல். அதே நேரத்தில் ஒரு விமன் போலீஸ் ஆஃபீஸர் ஒருத்தனும், ஆ கரெக்டாக சொல்கிறீங்க.
அனுசுயான்னு சொல்லிட்டாங்க.
அவங்க அன்சியாவுக்கு என்ன போஸ்ட் அப்போ?
காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் அவங்களுக்கு மாலை போடுறவங்களாம் செக் பண்ணி பார்க்கணும்.
ஓ அப்படியா, அந்த வேலை தான் அவங்களுக்கு.
அவங்களுக்கு
ஸோ அவங்களுக்கு அந்த வேலை. இவருக்கு ராஜகுருக்கு பாம் செக் பண்ணுறது.
டிடெக்டிவ் டிடெக்டிவ் ஏஜென்சி.
ஆ அதான் அதான் கரெக்ட்.
எனக்கு ரிங் ரவுண்ட்
ரிங் ரவுண்ட்ஸு அந்த எல்லாமே கலந்து வரும்பொழுது அதுக்கு ஹெட்டாக இருந்தவர் இக்பால் எஸ்பி.
இக்பால் எஸ்பி.
ஆனால் யாருக்குமே முன்கூட்டி எந்த தகவலும் இல்லை இந்த மாதிரி நடந்து விடும்ன்ட்டு.
நான் நாலு மணிக்கு இது பாம் த்ரெட் இருக்குன்னு தெரியும் தெரியும்.
பாம் த்ரெட் இருக்குன்னு தெரியும். அப்புறம் மரகதம் சந்திரசேகர்னு ஒருத்தங்க இருந்தாங்க இல்லையா அங்கே?
ஆமாம், எம்பி அவங்க தான், அவங்க தான் ஓட்டு கேட்க வந்தார்.
ஆமாம், அவங்களுக்கெல்லாம் அவங்கள பற்றியெல்லாம் கூட சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் தகவல் முன்கூட்டி தெரியுமா?
இல்லை இல்லை, அதெல்லாம் தெரியாது.
தெரியாது. அப்போ என்ன பேசிக்கிறாங்கன்னா, கலைஞருக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு பேசியிருக்காங்க.
இல்லை, ஆமாம்,
ஜெயலலிதாவுக்கு தெரியுன்றதுனால தான் ஜெயலலிதா வரலன்னு பேசுகிறாங்க.
எனக்கு கிடைச்ச தகவல் எங்களுக்குள்ளே பேசிக்கிட்டது வந்து நாலு இடத்துல டீம் தயார் பண்ணியிருக்காங்க. இங்கே இல்லைன்னா நாலு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல பண்ணி ஆகணும்.
ம் இந்த நியூஸை தான் நம்ம ஷேர் பண்ணுறோம் ஒழிய இப்போ போய் நம்ம வந்து உள்ளே நோண்ட போகிறது இல்லை.
நம்ம சொல்கிறோம். ஆமாம், கிடையாது சார்.
போலீஸும் நீங்கள் நோண்ட போகிறது இல்லை, நான் டிடெக்டிவும் நோண்ட போகிறது இல்லை.
இல்லை,
அதுதான் அதுதான் பண்ணுறோமே ஒழிய அந்த நேரத்தில் மாலை போடுற மாதிரி போயிட்டு அணுகுண்டு வெடிகுண்டு வச்சது
அது வந்து போலீஸ் செக் பண்ணியிருக்கணும் கம்ப்ளீட்டாக, பண்ணலை. நல்லா கரெக்டாக அது மாதிரி த்ரெட்டனிங் இருந்தவொன்னே ஒருத்தர் கரெக்டாக வந்து ஜீப்லேயே போயிட்டா ஸ்டேஜ்கிட்ட நிறுத்தி வண்டியில் ஏற்றி ஸ்டேஜில் ஏற்றிருந்தா சம்பவம் நடந்திருக்காது. அது அவங்கள்ட்ட சொல்லலை, விஐபிக்கிட்டையும் சொல்லலை, இவங்களும் அதை கேரி பண்ணல.
செய்யலை. அதனால் சரியானபடி அமைப்பா இல்லாமல் போனதுனால அந்த அளவுக்கு டெஃபினட்டாக ஆகிப்போச்சு.
ஆமாம், அது மாதிரி ஆகிப்போச்சு. எனக்கு ரெண்டு காது ஜவ்வும் கிழிஞ்சு போச்சு, முதுகில் அடிபட்டு போச்சு.
ம் தப்பிச்சவன் உட்கார்ந்து இன்றைக்கி என்னோட பேசிகிட்டு இருக்கீங்க. இன்னைய தேதி மே இருபத்தொன்று டேட்டு, rajiv gandhi கொன்ன நாள். அந்த rajiv gandhi கொன்ன நாளுக்கு நான் ஒரு தனியார் துப்பறியும் நிறுவன தலைவனாகப்பட்டவன். எனக்கும் சில தகவல்கள் வந்ததுனாலையும் எனக்கு முன்கூட்டியே நான் இந்த வேலையில் இறங்கி ஒர்க் பண்ணதுனாலையும் நான் மல்லிகை சென்று நாயர்னு அங்கே ஒரு நாயர் எஸ்பி இருந்தார். அவரை அடிக்கடி நான் சந்தித்து சில விஷயங்களை சொல்லவும் செஞ்சேன், சில விஷயங்களை நான் வாங்கவும் செஞ்சு இதுக்காண்டி ரொம்ப ரொம்ப நாள் நான் பணியாற்றிருக்கேன். இதற்காக வேண்டியே அதுக்கப்புறம் கூட வேதாரண்யம் சென்று ஒருத்தர் வந்து தூக்கில் தொங்க போட்டு செத்தான்னு சொன்னாங்க. இந்த நியாயங்களை தெரிஞ்சவன் தான். ஆனால் அங்கே போய் கண்டுபிடிக்கிறதுக்காண்டி வேதாரண்யத்துக்கே போனேன். ஏன்னா வேதாரண்யத்தில் என்னுடைய இன்ஃபார்மெண்ட் ஒருத்தன் இருக்கான். அவன் வந்து நல்லா கண்டுபிடிக்கக்கூடியவன். அவனுக்கு முட்டை ஜெயராமன்னு பேர், முட்டை கடை ஜெயராமன். அந்த மாதிரி பையன் ரொம்ப மைனூட்டாக சில உண்மைகளை கண்டுபிடிக்கிறதுக்கு இருந்தால் விஷயம் தெரிஞ்சுன்னா அவன் நிறைய விஷயங்கள் க தெரிஞ்சு வச்சு எல்லாத்தையும் எங்களுக்கு சொல்ல சொல்ல நாங்கள் எப் எப்போ சென்னைக்கு வரும்போது கூட இந்த நாயர் அப்படின்றவரை மல்லிகை, மல்லிகைன்றது இந்த rajiv gandhi கொலை சம்பந்தமாக உ உருவான ஒரு ஏரியா அடையார் பக்கத்தில் இருக்கிற ஒரு இடம்.
விசாரணை
அங்கே எங்களை ரொம்ப பயன்படுத்தியிருக்காங்க. என்ன சொல்லப்போனால் இந்த கொன்னானே அக்யூஸ்ட் அவனும் இவங்களெல்லாம் நான் அங்கே ஒரு ஏரியாவில் நடமாடின தகவல்லாம் எங்களை வந்துச்சு வந்துச்சு. ஆனால் இவன் தான் இங்கே கொல்ல போகிறான்றது எங்களுக்கு தெரியாது. பட் வேறு வேறு விதமான எங்களோட இன்ஃபார்மன்ஸு எனக்கு வந்து நூற்றுக்கணக்கான இன்ஃபார்மன்ஸு இருந்தாங்க, இருக்காங்க.
தெரியாது தெரியாது
அவங்க வேலையே என்னென்னா சந்தேகப்படுறவங்களெல்லாம் க பார்ப்பாங்க, மிரட்டுவாங்க, போவாங்க. அப்போ கொல்ற அதே ஆளை அவனை தொடர்ந்து கண்காணித்ததும் நாங்கள் தான். அதை கொல்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் எங்கள் ஹிஸ்ட்ரியில் இருக்குது.
முன்னாடி
என் ஃபைலில் பார்த்தா அது கிடைக்கும்.
ஃபைலில்
அவன் அவன் தான் இவன்னு எங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
நாங்கள் எவ்வளவோ பேரை ஃபாலோ பண்ணுறோம், எவ்வளவோ விஷயங்களை அரசாங்கத்துக்கு சொல்கிறோம், போலீஸுக்கு சொல்கிறோம். ஆனால் எல்லாமே நாங்கள் சொல்கிற செய்திகள் எல்லாம் போலீஸ் மாதிரி ஓப்பனாக இருக்காது. போலீஸ் ஸ்டேஷனில் ஒன்று நடக்குதுன்னா ரைட்டரை போய் கேட்டிங்கன்னா ரைட்டரை மோஸ்ட்லி சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு எங்கள்கிட்ட கிடையாது. எங்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப ரகசியமாக நாங்கள் மெயின்டைன் பண்ணுறதுனால அது ரொம்ப பேருக்கு தெரியாததுனால எங்களுக்கு இதெல்லாம் வந்து மனசில் உள்ளதை இந்த டேட்டில் சொல்லிக்கிறதுல நான் சந்தோஷப்படுறேன். ஏன்னா அந்த அக்யூஸ்டை நாங்கள் முன்னாடியே பின்தொடர்ந்து இவனாக தான் இருக்க முடியும்னு ஒரு தெரிஞ்சு ஸ்ட்ராங்காக பேசியிருந்தோம்னா குண்டு வைக்கிறதுக்கு முன்னாடியே அவனை பிடிச்சிருப்பாங்க.
ம் இது சம்பவம் நடந்திருக்காது, பிடிச்சிருப்பாங்க.
ஏன்னா நாங்கள் பத்து பேரை சொல்கிறோன்னா அதில் என்ன தெரியுமா, ஒரு அலட்சியம் உண்டு. நாங்கள் சொன்னோம்னா உடனே போலீஸ் இவங்க சொல்கிறாங்களேன்னு சொல்லி தீவிரமாக நடவடிக்கை எடுக்காததுக்கு காரணம் என்னென்னா, அவங்களுக்கு ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது. சின்ன சின்ன வழக்குக்கும் போகலன்னா எஸ்பி என்னன்னு கேட்பார். நாங்கள் சொல்கிற வழக்கு அப்படியாங்க, அப்படியா தம்பி, சரி தம்பி, ரொம்ப நன்றின்ட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி பல கேசஸ் அப்படியே போயிட்டுனால அவன் தப்பிச்சிட்டான். இதுதான் உண்மை. இந்த நேரத்தை சொல்லிக்கிற விரும்புகிறேன்.
இது என்னென்னா, எஸ்பி இப்படி இருக்கார், rajiv gandhi இப்படி இருக்கார். எஸ்பி வந்து நான் இப்படி போகிறேன், எஸ்பி கிராஸ் பண்ணார், ஒரு குறுக்க வராருன்னு சொல்லி திருமணம் பாருங்கள் இருக்கா தெலு தன்
தப்பிச்ச தப்பிச்சது தம்பிரான் புண்ணியம்.
ஆமாம்,
ஆ
அது வந்து அப்புறம் அந்த கால்லாம் பாருங்க இன்னும் கருப்பாகவே இருக்கும். பயங்கர கால் இதெல்லாம் தப்பிச்சு அப்புறம் விழுந்து.
அப்போ அந்த பீரியடில் கார்த்திகேயன்னு சிபிஐக்கு ஹெட்டாக இருந்தார். அவரெல்லாம் எங்களை அடிக்கடி கூப்பிட்டு இந்த வழக்கு பண்ணு, அந்த வழக்கு பண்ணு அவரும் சொல்லுவார். ஆர்கே ராகவன்னு அவரும் சிபிஐக்கு டைரக்டாக இருந்தார்.
இந்த அந்த ஃபோட்டோ இருக்கு இருக்கு இந்த எஸ்பி தான். எஸ்பி இப்படி கிராஸ் பண்ணதுனால இது இது நான் இதுலேருந்து rajiv gandhi, அவர் பிஏ, ஒரு எஸ்பி, நான். அவர் எஸ்பி கிராஸ் பண்ணால் திரும்ப பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு அவுட்டு.
கிடைத்திருக்க அரிய ஃபோட்டோ இது. அதனால் எனக்கு ரொம்ப I am proud of you Rangarajan.
Yes sir.
I am very very happy. நீங்கள் வந்து தப்பிச்சது வந்து குலோத்துங்க சோழனோட இன்றைக்கி இன்டர்வியூ வைக்கணும்னு இருந்திருக்கு, அதுதான் நடந்திருக்கு. எனக்கு என்ன பெருமைன்னா, அடிக்கடி என்னோட பேசிக்கொண்டிருப்பவர்களில் சிபிஐலேருந்து இந்த வழக்கு சம்மந்தமாக சொன்னதையும் இதுவும் நான் கார்த்திகேயன் சொன்னாருன்னு சொல்லிட்டு நான் இம்மிடியட்டாக செஞ்சு அதுக்குரிய நடவடிக்கைகளை தீவிரமாக எடுத்தேன்.
ம் ஆ சரி சார்.
உங்களுக்கு முழு பாதுகாப்பு இருக்குது.
ஆ
நீங்கள் வந்து காவல்துறைன்றதுனால பாதுகாப்பு இருக்குது.
ஆமாம்,
எங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது?
ஒன்றும் இல்லை.
நாங்களாம் சீக்கிரட்டாக தலைமறைவாக போய் எங்கள் பேர் சொல்லாமல் வேறு பேர் சொல்லி இப்படி ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சதுனால தான் பல விஷயங்கள் எங்களுக்கு வந்தது.
ஆ
அப்பப்போ பாஸ் பண்ணோம். ஒரு வேளை அதை போலீஸ் எடுத்துட்டு பண்ணிட்டு இருக்காங்களோ என்னன்னா எங்களுக்கு உண்மை தெரியாது. பட் நடந்த நிகழ்ச்சி என்னமோ நல்லா அப்போ முடிஞ்சு போச்சு. நாங்கள் கண்டுபிடிச்சதில் எங்களுக்கு ஒரு திருப்தி உண்டு. அதுவும் இன்னைய தேதியில் நம்ம ரெண்டு பேரும் சந்தித்ததை வச்சு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதனால்
இந்த வர இருபத்தொன்னாந்தேதி நம்ம ஸ்ரீபெரும்புதூர் போய் இந்த இறந்து போனவங்க rajiv gandhi லாம் சேர்த்து ஒரு ம மரியாதை பெற்று வருவோம். நான் வந்து அழைச்சிட்டு போகிறேன் உங்களை.
ஆ வாங்க வாங்க போகலாம் போகலாம்.
போய் போய் பார்த்துட்டு
அதாவது நம்ம அந்த மரியாதை பண்ண வேண்டியது நம்ம கடமை, செஞ்சிருவோம், டெஃபினட்டாக செய்வோம்.
ம் சரி சரி.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
J N N Institute of Engineering, Chennai. Join C S C, A I N D S, Cybersecurity, V L S I Design, M B A and more. Counseling code double one two six.